மீன், நண்டு, எறா எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் இது வந்து சுத்தம் பண்ணுறது தாங்க கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நான் வந்து சுத்தம் பண்ணால் ரொம்பவே டைம் எடுக்கும். ஒவ்வொருத்தவங்க கொஞ்சம் விறுவிறுன்னு செய்வாங்க, சுறுசுறுப்பாக. எனக்கு அந்த அளவுக்கு மே இதெல்லாம் சுத்தம் பண்ண அவ்வளோ சுறுசுறுப்பு வராது. நான் சுத்தம் பண்ணி வர்றதுக்கு இது சுத்தம் பண்ணுறதுக்கே எப்படியும் எனக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும், இந்த எறா சுத்தம் பண்ணுறதுக்கேவும். இன்னும் அப்புறம் மீன் வேறு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு மீன் மட்டும்தான் நாங்கள் அங்கே வந்துட்டு சுத்தம் பண்ணி கழுவி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மீனை அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா டைம் ஆகிட்டுருக்கு, பையனை வர ஸ்கூலுக்கு அனுப்பணும், டிஃபன் பண்ணி கொடுக்கணுமே அப்படின்னுட்டு சீக்கிரம் வந்துட்டோம். ஏன்னா அங்கே போய் வந்துட்டு சீக்கிரம் வந்துடலான்ட்டு போனோம். பார்த்தா ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு. அந்த ரெண்டு மணி நேரத்தில் தான் நின்னோம், அதுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நின்னா பையனை ஸ்கூலுக்கு அனுப்புறது கஷ்டமாயிடும்ன்ட்டு நான் சீக்கிரம் வந்துட்டேன். இந்த மீன் மட்டும்தான் சுத்தம் பண்ணோம். நான் டைம் இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஏன்னா அவங்க சுத்தம் பண்ணுற வரைக்கும் நம்ம அங்கே வெயிட் பண்ணணும். ஏன்னா பையன் ஸ்கூல் டைமாக இருக்கிறனால வேண்டாம் வீட்டிலையே செஞ்சுக்கலான்ட்டு வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இப்போ இதெல்லாம் இப்போ செய்ய போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். நானும் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம். அக்காவுக்கு வந்துட்டு சேலத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் எறா இதெல்லாம் கிடைக்காது. அதனால அக்காவுங்க வந்து நாகப்பட்டினம் வந்து அதுதான் சாப்பிட ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி போட்டடி வரையும் போனேன். இல்லைன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இங்கே வாசல்லையே ஒரு அம்மா கொண்டு வந்து கொடுப்பாங்க, அவங்ககிட்ட தான் வாங்குவோம். ஆனால் அவங்ககிட்ட வந்துட்டு எல்லாமே கொண்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு மீன், அந்த ஒரு நாளைக்கு நண்டு, இப்படி மாற்றி மாற்றி தான் அந்த அம்மா கொண்டு வருவாங்க. இது எல்லாமே ஒன்றா வாங்கினோன்னா போட்டடி போனால் தான் வாங்க முடியுன்ட்டு தான் நானும் அக்கா பொண்ணும் அங்கே போனோம். அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம். நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன் எல்லாம். அக்காவும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க இதெல்லாம் சாப்பிட தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால் அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க அக்கா. இப்போ அக்காவும் சாப்பிட போகிறோம், நாங்களும் சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம் வாங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கூப்பிட்டோன்னு சொல்லக்கூடாது. ஏற்கனவே ஒரு மெசேஜில் சொல்லியிருந்தீங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு கூப்பிட்றீங்களே எங்களுக்கு எப்படி இருக்கும் கிடைக்கும் அப்படின்னலாம். அதுக்காக தான் முன்கூட்டியே கூப்பிட்டுட்டோம், வந்துருங்க சாப்பிட்லாம். கொஞ்ச நாளாகவே எங்களுக்கும் மீன் நண்டு எறா எதுவுமே அவ்வளோவா வந்து கிடைக்கல. இங்கே வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற அம்மாட்ட என்னான்னு கேட்டால் வந்துட்டு சரியாக போட்டுக்கெல்லாம் போகிறது இல்லைங்க, மீனெல்லாம் எதுவும் சரியாக வர்றதில்ல, அதனால தான் மீனுக்கெல்லாம் விலை ஜாஸ்தி அப்படின்னுட்டு ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லிட்டு தான் கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் ஏதோ போட்டெல்லாம் போகுது போல் இருக்குது. அது கேள்விப்பட்டுட்டு தான் நாங்களும் போனோம். போட்டு போகுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டதுக்கப்புறம் தான் போனோம். அதே மாதிரி அங்கேயும் நிறைய மீனுங்கள் இன்றைக்கி வந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து விடிஞ்சு நாலு மணிக்கு தான் போனோம். ஆனால் அப்பயும் நிறைய மீன் இருந்துச்சுங்க. கூட கூடையாக வச்சிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் வண்டிகள்லேயும் நிறைய தள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூர்களுக்கு போகிற மீனுகளும் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து மீன் ஜாஸ்தி தான் வந்துருந்துருக்கு. போட்டுகளும் நிறைய போட்டு நின்றுருந்தது அங்கே.
அதே மாதிரி பெரிய மீனுங்களும் நிறையா இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து ஜாஸ்தி பெரிய மீன் வாங்க மாட்டோம். என்ன தான் பெரிய மீன் கூட வந்து சின்ன மீனுங்க தாங்க ரொம்ப டேஸ்ட்டு இருக்கும். வறுத்தாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, அதுக்கு வந்து இந்த சின்ன மீனுங்க தான் டேஸ்ட்டு. அக்காவுங்களுக்கும் அதுதான் பிடிக்கும். அதனால தான் நாங்கள் வந்து ரொம்ப பெரிய மீனெல்லாம் எதுவும் வாங்காமல் சின்ன சின்னதாகவே நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம். அக்காவுக்கும் அந்த குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்தது. அக்காவும் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சேலத்துலேருந்து பெரியக்கா வந்தப்போ தான் எங்களுக்கு மீனே கிடைக்காம போயிடுச்சு. அக்காவும் ரொம்ப ஆசைப்படுவாங்க மீன் இல்லை எறா நண்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு. அந்த டைமில் போட்டுக்கு யாரும் போகாமல் இருந்தனால இது எதுவும் அக்காவுக்கு செஞ்சு கொடுக்க முடியாமல்.